அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் குரு பகவானுடைய வக்ர பயிற்சி இந்த நிகழ்வானது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை சுமார் நான்கு மாத காலகட்டங்களுக்கு நடக்கவிருக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில் கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறோம் பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க சோ கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் தனது சொந்த உழைப்பால் வாழ்வில் வெற்றி கனியை பறிக்கும் கன்னிராசி அன்பர்கள் எந்த விஷயத்தையுமே தன்னுடைய சுய முயற்சியாலும் சொந்த முயற்சியாலும் மட்டுமே வாழ்க்கையில் எல்லா விதமான மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள் புதன் பகவான் அதிபதி அப்படின்ட்டாவே புத்திக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் எந்த விஷயத்தையுமே ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சு செயல்படுத்தக்கூடிய நபர்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க எந்த விதத்துலேயும் எந்த சின்ன தவறும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செயல்படுத்தக்கூடிய நபர்கள் எல்லாத்தையுமே பர்ஃபெக்டா செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏன் எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக செய்யணும்னு நினச்சி நம்ம ஆரம்பித்த ஒவ்வொரு விஷயமும் வந்து எல்லா விதத்துலேயுமே வந்து பிரேக் ஆகி நிற்கிதுங்க அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆகவே முடியல எதனால் இந்த ஒரு மாற்றம் அதாவது எல்லாருமே வந்து இவரால் முடியாதது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னவங்க கூட பாவம் இன்னைக்கு இவராலேயே எதுவுமே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏன்னா நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுறது எல்லாத்தையுமே எல்லாருமே நோட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க ஒவ்வொரு விஷயம் சார் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுறாரு ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுறாரு இவரால மட்டும்தான் இதெல்லாம் முடியும் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு இவராலேயே எதுவும் இன்னைக்கு முடியலையா அப்போது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியாச்சுங்க ஸோ இதனால என்ன நடந்துச்சு அப்படின்னா ஏன் இந்த இழப்பு எதனால வந்து நடந்துச்சு எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து தானே பண்ணோம் ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து அது ஏதோ ஒரு விஷயத்துல வந்து அப்படியே கிணத்துல போட்டு கல் மாதிரி நிற்கிது ஆரம்பிக்கும் போது நல்லா பண்ணிட்டோங்க ஆரம்பிச்சு அதை ஏதாவது ஒரு விதத்தில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கும் போது எல்லாமே வந்து டோட்டலாக கொலாப்ஸ் ஆகி நிற்கிதுங்க இன்றைக்கி ஸோ நம்மக்கிட்ட இருந்து அதாவது நம்மக்கிட்ட நின்று பேசக்கூட தகுதி இல்லாதவங்கெல்லாம் இன்றைக்கி நம்மளை பார்த்து சில பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பண்ணிங்க எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணிங்க இன்றைக்கி என்னாச்சு இதுக்கு தாங்க யார்கிட்டயே தான் சஜஷன் கேட்கணும் எல்லாம் த எனக்கே தெரிஞ்சதாக நீங்கள் வந்து யோசிச்சு பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னு சொல்லி நம்மக்கிட்ட நின்று பேசவே வந்து யோசிக்கக்கூடிய நபர்கள்லாம் இன்றைக்கி நம்மக்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க அதாவது இவ்வளவு பிரச்சனை நடந்தாலுமே இந்த தன்னம்பிக்கை தைரியம் என்னைக்குமே கைவிடலைங்க ஏதாவது ஒரு விஷயத்துல பண்ணி தைரியத்தோட எந்த எவ்வளவு பெரிய நஷ்டம் வந்தாலும் சரி எவ்வளவு பெரிய கேவலம் வந்தாலும் சரிங்க நாம் ஆரம்பிச்ச வேலையை எக்காரணத்துக்கு கொண்டு அதை நிறுத்திடக்கூடாது நிறைய பேர்த்துக்கு நம்ம உதவி பண்ணியிருக்கோம் ஆனால் நமக்கு இன்றைக்கி ஒரு உதவின்னு பண்ணுறதுக்கு ஆளே இல்லை நம்மக்கிட்ட வந்து அதாவது கேட்காமையே கடன் உதவி கொடுத்து உதவி பண்ணவங்களாம் இன்றைக்கி நம்ம போய் ஒரு உதவி கேட்டுமே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடாது நமக்கு ஹெல்ப் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட ஆரம்பித்தது எல்லாமே அப்படியே டோட்டலாக நின்று போச்சுங்க ஸோ இந்த நிலையெல்லாம் மாறாதா பணம் வந்து பண தேவைகள் அப்படிங்கிறது பணப்புழக்கங்கள் ஒரு காலகட்டங்களில் நிறைய இருந்துச்சு கேட்டவங்களுக்கெல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்து உதவி பண்ணேன் ஆனால் இன்றைக்கி எனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்த உடனே யாருமே எனக்கு கொடுத்து உதவி பண்ணல திடீர்னு எங்கேருந்து வந்தது இந்த தடுமாற்றங்க இந்த ஒரு ஒரே ஒரு சான்ஸ் ஒரே ஒரு விஷயத்தில் டோட்டலாக எல்லாமே எனக்கு வந்து லாக்காயிருச்சுங்க நான் இருக்கிற இடம் மாறிட்டேன் செய்கிற தொழிலை மாற்றிட்டேன் போகாத இடத்துக்கு போயாச்சு வாங்காத இடத்துல வாங்கியாச்சுங்க கேட்காத இடத்துலையும் கேட்டாச்சு ஸோ இவ்வளவும் கேட்டு ரொம்ப ஒரு ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவமானப்படக்கூடிய ஒரு நிலை ஏன் நம்ம இப்படி ஆனோம் ஸோ இந்த நிலையெல்லாம் நமக்கு மாறாதா இது எப்போ மாறும் இது மாறுச்சு அப்படின்னா நமக்கு கிடைக்க வேண்டியது அதாவது நமக்கு வர வேண்டியது கரெக்டாக வந்துருச்சுன்னாவே இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிடுவோம் ஆனால் அதுவுமே கரெக்டான நேரத்தில் வரமாட்டேங்குது ஸோ நம்மக்கிட்ட வாங்கினவங்களோட நிலையும் தான் இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில் இந்த பாக்யஸ்தானத்தில் நடைபெறவிருக்கும் குரு பகவான் இந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரத்துலேருந்து இன்னொரு நட்சத்திரத்துக்கு பயிற்சி அடையிறதுங்க ஸோ அப்போ இந்த ரிஷபராசிக்கில வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து இந்த பாக்யஸ்தானத்தில் நடைபெறுவருக்கும் இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி குருவுடைய பார்வை உங்களுடைய ராசி மேல படுதுங்க அதே நேரத்துல அந்த மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய தைரியஸ்தானம் ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை மேல படுது சோ இந்த ஒன்னாம் இடத்துல என்னென்னா என்னன்னா இதுவரைக்கும் நீங்க தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் தடைபட்டு இருந்தது இல்லையா அந்த தடைகள் அப்படிங்கிறது மாறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க யாரெல்லாம் உங்களால் அதாவது இவராலேயே வந்து முடியலன்னா இதுக்கு மேலே யார் பண்ணும் அப்படின்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி அதை செய்து காட்டணும் அதை எப்படியாவது அதை வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணி காட்டணும்னு சொல்லி போராடி அதை வெற்றி காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்போகுது உங்களுடைய சுய கௌரவம் அந்தஸ்து மரியாதை உயரக்கூடிய காலகட்டமாக இருக்க போது இது போதாவது இந்த கேது பகவானது உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க அதே நேரத்தில் அந்த குரு பகவானுடைய படும் பொழுது இது வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த அந்த கெடு பலன்கள் கெடுதல்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கும் அந்த தொழிலை நிறுத்தி வச்ச இடத்துலருந்து மறுபடியும் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக போது எந்த பிஸ்னஸ் கொடுத்தாலும் செய்யக்கூடிய திறனுங்க உங்ககிட்ட ஏன்னா எல்லா விஷயத்தையும் அனுபவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கற்றுக்கிட்டீங்க ஒவ்வொரு பிஸ்னஸில் பண்ணி அதில் என்னென்ன அனுபவங்கள் இருக்கோ அதெல்லாம் கற்றுக்கிட்டாச்சு ஸோ இதுக்கு மேல் வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம எந்த விதத்துலையும் எந்த தவறு செஞ்சிடக்கூடாதுன்னு யோசிச்சு யோசித்து செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ இந்த காலகட்டங்கள் இந்த நான்கு மாத காலகட்டங்கள் உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு சப்போர்ட் கிடைக்கும் போது அந்த பிஸ்னஸை கட்டாயமாக நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கேட்ட இடத்துல கேட்டபடி உங்களுக்கு வந்து பணம் கிடைக்குங்க ஃபினான்சியல் சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும் பண தேவைகள் கரெக்டான நேரத்தில் பூர்த்தி அடையும் உங்கள் தொழில லாபகரமான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கக்கூடியது இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி சுய கௌரவம் அந்தஸ்து மரியாதை எல்லாமே உயர்த்தக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது வேலையில இருக்கிறவங்களும் அதே மாதிரிதாங்க ஒரு வேலையில் இருக்கோம் இல்லை அடுத்த வேலைக்கு வந்து இப்போதான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கோம் இல்லை வேலையை மாத்திட்டு வந்திருக்கோம் இந்த இடத்துல நமக்கு வந்து சரியான விதத்துல மரியாதை இல்லை நம்மளுடைய திறமை என்னன்னு தெரியாம நம்மளை வந்து ஒரு மாதிரி நினைக்கிறாங்க சோ தான் நம்ம திறமையை காட்டுறதுக்கான ஒரு தருணம் கிடைக்குமா அந்த நேரத்துல நம்மளுடைய ஆப்பர்ச்சுனிட்டி அதாவது நம்மளுடைய திறமை என்ன அவங்களுக்கு காட்டினா மட்டும்தான் நம்ம யாருங்கிற உங்களுக்கு புரியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய திறமைக்கும் தகுதிக்கும் தகுந்த ஒரு வேலை உங்களுக்கு கரிப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க ஒரு பொசிஷன் அதாவது உங்கக்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைப்பாங்க அந்த பொறுப்பு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கரெக்டாக ஏற்று ஏற்று நடத்தி அதை சக்ஸஸ் பண்ணி காட்டும்போது மட்டும்தான் உங்களுடைய திறன் என்ன அப்படிங்கிறது அங்கே காட்ட முடியுங்க நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணியிருப்பீங்க ஒரு ரவுண்ட் ரெண்டு ரவுண்டு முடிச்சிட்டிங்க ஒரு மூணாவது ரவுண்ட் இருக்குது ஸோ ரெண்டு ரவுண்டு ஏதோ முடிச்சுட்டு இந்த மூணாவது ரவுண்டில் இருக்கு எப்படி எந்த மாதிரி டெஸ்ட் வைக்கலாம் இதில் இவருடைய திறமை என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து அமையுங்க அந்த நேரத்தில் உங்களுடைய தகுதி என்ன உங்களுடைய திறமை என்ன உங்களுடைய துணிச்சல் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பதவியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது அதே போல் இந்த பாக்யஸ்தானத்தில் வந்து குரு பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்குங்க வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு யோகமும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க தன்னுடைய நாட்டுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாக்குங்க அரசு சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக கிடைக்கும் கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணிகிட்டு ரொம்ப வருஷமாக அந்த எக்ஸாம் எழுதிட்டு இருக்கோம் எதுவுமே ரிசல்ட்டு சரியாக கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய எக்ஸாமும் சரி நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாமிலேயும் சரி நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க திருமணம் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது ஸோ ரொம்ப நாளாக வந்து ஒரு ஒரு மேரேஜ் அப்படிங்கிறதே வந்து டிலே ஆகிட்டுருக்குங்க அதே போல் ஃபஸ்ட் மேரேஜ் முடிஞ்சிடுச்சு அது வந்து சரியான விதத்தில் அமையல ஸோ ரெண்டாவது திருமணத்துக்கு வெயிட் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உண்டானபடி சில நல்ல முயற்சிகள் அப்படிங்கிறது எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமண தடை அப்படிங்கிறது நீங்கும் குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் ஏன்னா இந்த குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல அந்த மகர ராசி மேலே படும் பொழுதுங்க புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாகும் ஏன்னா நீண்ட நாட்களாக இந்த புத்திர பாக்கியம் தடைப்பட்டுட்டே இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்கு தகுந்தால் போல் சில புத்திரர் சம்மந்தப்பட்ட அனுகூலங்களும் ஒரு நல்ல தகவல்க்கும் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த ராசி அன்பர்களுக்கு ஸோ ரொம்ப நாளாக வந்துட்டு குழந்தை வந்து கருக்கலைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டுகிட்டே இருக்குங்க நிறைய அதாவது குழந்தை நிற்கவே இல்லை ஸோ இப்போ இந்த காலகட்டங்களில் ஏதாவது ட்ரீட்மெண்ட் கரெக்டாக எடுத்தோம்னா நல்லா ஆனால் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதும் சரிங்க உங்களுடைய இந்த காலகட்டங்களில் இதுவெல்லாம் ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு சில விஷயங்களை உருவாக்கி கொடுக்கும் அடுத்தது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க ஸோ எதுக்கெடுத்தாலும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துகிட்டே இருக்குது ஏன்னா ரொம்ப வந்து விருப்பப்பட்டு தான் திருமணம் பண்ணோம் ரொம்ப வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப புரிஞ்சு புரிதல்கள் அதிகமாக இருந்தது ஆனால் இப்போ ஒரு கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் தேவையில்லாமல் சண்டை வருதுங்க ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் சொலிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது இதனால் குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்திலோ அவங்களுடைய எதிர்காலத்திலேயோ எங்களால் வந்து சரியாக கவனம் செலுத்த முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல அந்யோனியமும் நல்ல நெருக்கமும் விட்டு கொடுத்து செல்லும் மனப்பான்மையும் குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க எந்த விஷயத்திலும் அதாவது தொழில் ரீதியாக வந்து நிறைய தடைகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும் பிடிக்காதவங்க நபர் சில நபர்களை வேலைக்கு வச்சுருந்துருப்பீங்க அதே போல் ஒருத்தர் வந்து உங்கள் வேலையை கெடுக்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறதுலாம் உருவாகிட்டு அதெல்லாமே வந்து இந்த தைரியத்தனத்தோடு அதாவது மூன்றாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வைப்படுறதுனால சில பேர்த்த வந்து புதுசாக வந்து வேலைக்கு எடுக்கிறதும் சில பேர்த்து பழையாளங்களை வேலையை விட்டு அனுப்புறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை எல்லாமே இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உருவாக்குவீங்க வீடு வாங்கணுங்க இல்லை அட்லீஸ்ட் ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற வந்து ரொம்ப முயற்சி பண்ணிகிட்ருக்கோம் இல்லை ஒரு வீடு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இது ஒரு அருமையான காலகட்டங்கள் புதிய வீடு கட்டுவதற்கான சில முயற்சிகள் அப்படிங்கிறது கை கொடுக்குங்க ரொம்ப நாளாக ஒரு வீட்டில் வாடகை வீட்டை வாழ்ந்துட்டுருக்கோம் சொந்தமாக ஒரு வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வீடு வீடு கட்டு கட்டுவதற்கான சில சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க அதே நேரத்துல வாடகை வீட்டில் இருக்கிறவங்க ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுவதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாக்கக்கூடிய காலமா இருக்க போதுங்க உடல் ஆரோக்கியத்துல நல்ல மேன்மை அப்படிங்கிறது இருக்குங்க குழந்தைங்களுடைய கல்வியில கண்டிப்பா ஒரு நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி கொண்டு போகக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க கடன் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரக்கூடிய காலம் ஏன்னா பணம் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே தடைப்பட்டுட்டே இருக்கு எனக்கு வர வேண்டிய பணம் கூட எனக்கு கரெக்டான நேரத்தில் வரமாட்டேங்கிதுங்க அப்போ நான் வாங்கின இடத்துல என்னால் சரியாக கொடுக்க முடியல இந்த பணமெல்லாம் வந்ததுன்னா இந்த பிரச்சனை இல்லாமல் எனக்கு தீர்ந்துடும் ஃபஸ்ட்டெல்லாம் கேட்காம நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க இப்போ கேட்டாலுமே எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது ஸோ நிறைய முயற்சிகள்லாம் எடுத்துகிட்டே இருக்கிறேன் அந்த பண பிரச்சனை அப்படிங்கிறது தீரவே மாட்டேங்குதுங்க ஸோ எனக்கு வர வேண்டிய பணமெல்லாம் கரெக்டாக வருமானு கேட்டிங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் இந்த ஒன்பதாம் தேதி முதல் ஃபெப்ரவரி மாதம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஸோ நிறைய விஷயங்கள் ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க இல்லை யாருக்காவது கடன் கொடுத்துருப்பீங்க அந்த கடன் உங்கள் கைக்கு வந்து சேருமா அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் பழைய சொத்துக்களை விற்பனை செய்வதற்கான வாய்ப்பும் நிலுவை கடன் உங்கள் கைக்கு வந்து சேருங்க அதே போல் கடனில் ஒரு பகுதி தொகையை அடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த நடக்கவிருக்கும் குரு பகவானுடைய வக்கர பயிற்சி காலகட்டங்களில் ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான் இந்த அனைத்து உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு கிடைக்குங்க உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன் நன்றி